அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று T N P S C மூலமாக வெளியான ஒரு update, combined engineering service examination சொல்லக்கூடிய பொறியியல் தேர்வுகள் வந்து கடந்த வருடம் அக்டோபர் மாதம் அதுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. அந்த தேர்வு பார்த்திங்கன்னா கடந்த ஆறு ஒன்று ஏழு ஒன்று அன்னைக்கு நடந்துச்சு. அது உங்களுக்கு தெரியும். அவங்கள அதோடைய சிவி லிஸ்ட்டு வந்து மே இருபத்தி ஆறாந்தேதி அவங்க வந்து அப்டேட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இருபத்தி ஏ ஏழு மே அன்னைக்கு அவங்க வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நம்ம கூட அதை அதை அப்படியே அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து T N P S C அந்த அவங்க யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த ரேஷியோ, அந்த ஒன் is to டென்னோ ஒன் is to ஃபைவோ அவங்க சிவி யாரெல்லாம் பண்ண சொல்கிறாங்களோ அவங்களில் யா யாராவது டாக்குமெண்ட் சரியாக திரும்ப அப்லோட் பண்ணாம விட்டுருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் அப்லோட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. சிவி சரியாக அப்லோட் பண்ணாதவங்க மீண்டும் அப்லோடு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. ஸோ அந்த டேட்டு எப்போனா ஜூலை பதினஞ்சு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே அது முடியுது. ஸோ வந்து யாருக்கெல்லாம் யாரெல்லாம் அந்த அவங்க செலக்ட் பண்ண ஆன்லைன் சிவிக்குள்ளே வராங்களோ அவங்க மீண்டும் அவங்களுடைய சான்றிதழ்களை திரும்ப சரியாக அப்லோட் அப்லோட் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் T N P S C வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஓடிஆர் இருக்குது இல்லையா, அது அதில் வந்து அவங்க பதிவேற்றம் பண்ணிக்கிறலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கடந்த வருடம் நடந்த ஏஇ எக்ஸாமில் இந்த மாதிரி சிவி சரியாக அப்லோடு பண்ணாதவங்க நீதிமன்றம் சென்று அதில் வெற்றி பெற்று அவங்க வந்தனால தான் இதை கொண்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு இந்த சிவி அப்லோடு பண்ணாதனால யாருக்கும் வேலைவாய்ப்பு இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு கடந்த வருடம் வந்து கடந்த ஏஇ எக்ஸாமில் சிவி சரியாக அப்லோடு பண்ணாதனால நீக்கம் பண்ணப்பட்டவங்க அவங்க நீதிமன்றம் மூலம் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றனால தான் T N P S C ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் சிவி சரியாக அப்லோடு பண்ணாதவங்களை மீண்டும் அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. அதாவது யாரெல்லாம் எக்ஸாமில் அதாவது பாஸ் ஆகி ஒன் is to ten அந்த ரேஷியோக்குள்ளே அவங்க ஆன்லைன் சிவி செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள சரியாக அப்லோடு பண்ணாமல் இருந்தால் அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தராங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக சிவி அப்லோடு பண்ணாமல் உள்ளவங்க அப்லோடு பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஓடிஆரில் போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவி நீங்கள் எந்த சிவி சரியாக அப்லோடு பண்ணாமல் இருக்கீங்களோ நீங்கள் அப்லோடு பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அடுத்த வந்து நம்மளுடைய ஏஇக்கான அடுத்த ப்ராசஸ் அவங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஏதாவது டவுட்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.